வணக்கம். மன்னிப்பு இந்த வார்த்தை சொல்வதற்கு வேண்டுமானால் எளிதாக இருக்கலாங்க. ஆனால் அதை கேட்பதும் கொடுப்பதும் அவ்வளவு சுலபம் இல்லைங்க. ஏன்னா ஈகோ, பிடிவாதம், வாக்குவாதம், புரிதல் இல்லாமல் இப்படி பல விஷயங்களால் மன்னிப்பு என்பதே இன்றைய காலகட்டத்தில் மறைந்து வருதுங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளையும் சச்சரவுகளையும் கூட ஒரே நொடியில் முடிவுக்கு கொண்டு வரும் திறமை இந்த வார்த்தைக்கு மட்டும்தாங்க உண்டு. பல பேர் தான் செய்தது தவறுன்னு தெரிஞ்சும் ஒப்புக்கொள்ள தன்மானம் இடம் கொடுப்பதில்லைங்க. என்னதான் உயிர் நண்பனாக, உறவினராக, காதலன் காதலியாக, ஏன் கணவன் மனைவியாக இருந்தாலும் வாக்குவாதங்களில் இருக்கும் ஆர்வம் தவறுகளை ஒப்புக்கொள்வதிலோ ஏற்றுக்கொள்வதிலோ இருப்பதில்லைங்க. அப்படியே ஒப்புக்கொண்டாலும் முதலில் மன்னித்து விட்டு பின்பு அதையே குத்தி காட்டவும் செய்கிறார்கள். மன்னித்து விட்டால் தவறை மறந்துடணுங்க. மனதார மன்னிப்பு கேட்பது உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது தாங்க. ஆனால் அதற்கும் அப்பாற்பட்டது மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதுங்க. பிறர் குற்றங்களை மன்னிக்கும் குணம் குற்றம் இல்லாத நல்லவர்களிடம் மட்டுமே இருக்குங்க. மன்னிப்பை கொடுத்து தவறை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. உங்கள் Kavi Kumaran.